அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பை அளித்த முகம் தெரிந்த தெரியாத தோழர்கள் அனைவருக்கும் எனது நன்றி. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பில் கொடுக்கப்பட்ட நேரத்திற்குள் பேசுவதற்கு முயற்சி செய்கிறேன். தலைப்பை மறுபடியும் சொல்லுகிறேன். அன்றாடத்தை பேசும் கவிதைகள். அன்றாடம் பேசும் கவிதைகள் அல்ல, அன்றாடத்தை பேசும் கவிதைகள். அன்றாடம் பேசும் கவிதைகள் நிறைய இருக்கிறது. அது வந்தால் கவிதை, வரவில்லை என்றால் நிறைய கவிதை, பார்த்தால் கவிதை, பார்க்கவில்லை என்றால் நிறைய கவிதை, இப்படி பல இருக்கிறது. பார்த்தது, கேட்பது, பாடுவது என்று நமக்கு பிடித்த ஒருவரை நாம் நினைத்து கொள்வது. ஆனால் அன்றாடத்தை, ஒரு தினசரியை கொண்டாடும் அல்லது அதை பற்றிய விஷயத்தை பேசக்கூடிய கவிதைகள் குறித்து யாரெல்லாம் எழுதியிருக்கிறார்கள் என்றால், இன்று வரை எழுதக்கூடியவர்கள் எல்லோருமே அன்றாடத்தை எழுதி கொண்டுதான் இருக்கிறார்கள். சங்க இலக்கியங்களில் தொடங்கிய நமது தமிழ் இன்று வரைக்கும் தொடர்வது போல் அன்றாடத்தை எழுதி கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்போ சங்க இலக்கியத்திலிருந்து ஆரம்பிக்கிறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக டைம் இருக்காது. எல்லோருக்கும் வசதியாக அல்லது எல்லாவற்றுக்கும் வசதியாக பாரதி என்ற பெரும் கவியிலிருந்து அதை ஆரம்பிக்கலாம் என்று இருக்கிறேன். அதுக்கு எல்லாருமே கேட்டிருப்போம். அதுவும் திரைப்பட பாடலாக ஆன பிறகு கேட்காதவங்க கூட கேட்டிருப்போம். இந்த நிற்பதுவே நடப்பதுவே, அது தினமும் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தத்துவபூர்வமாக அல்லது மெய்ஞான தேடலாக அவர் அன்றாடம் பார்க்கும் ஒரு நிகழ்வை கவிதையாக மாற்றிய தருணம். அது திரைப்பாடலாக வந்து பெருமளவு வரவேற்பு பெற்றது. தமிழில் எழுதப்பட்ட அன்றாடத்தை பேசும் கவிதைகள் எதுவும் அன்றாடத்தை பேசுவதில்லை. அது கடந்து கவிதை பேசப்படும் காலத்தின் வெளிப்பாட்டு தன்மை, சூழல், மனித இயல்பு, சாதாரண நிகழ்வில் இருந்து ஏற்படும் அசாதாரணமான சூழல், இதையெல்லாம் பேசுகிறது. படிப்பதற்கு அல்லது வாசிப்பதற்கு உங்களுக்கு எளிமையாக புரிவது போல் இருந்தாலும் அது பேசக்கூடிய கருத்துகள் அதிகமாக இருக்கிறது.
நம்ம பொதுவாக கவிதை உருவாக்கும் தருணங்கள் எது என்ன என்று கேட்டால், எனது மனது ரொம்ப இறுக்கமானது அல்லது பாதிக்கப்பட்டது, ஒரு பெரிய பூகம்பம் அல்லது பெரிய போர் அழிவு, மனித இன அழிப்பு, இன அழிப்பு, அப்புறம் சுனாமி, கொரோனா மாதிரியான தடை, இப்படியான ஒரு பெரிய சம்பவத்துக்கு பின்புதான் கவிதை தோன்றுறது அல்லது கலை மாதிரியான கதைகள் அந்த மாதிரி தோன்றுறதுன்னு பார்த்தா, ஆனால் அன்றாட கவிதைகள் அப்படி அல்ல. ஒரு ஒவ்வொரு தினத்தையுமே அது கவிதையாக மாற்றும் தருணம். எப்படி ஒவ்வொரு தினத்தையுமே கவிதையாக மாற்றுவதுன்னா, நம்ம தினமும் எந்திரிச்சு காலை கடன்களை முடித்து விட்டு ஒரு அலுவலகமோ அல்லது ஒரு தொழில் சார்ந்தோ அல்லது நம்மளுடைய படிப்பு சார்ந்தோ வேலை சார்ந்தோ ஒரு இடத்துக்கு போகிற அந்த ரொட்டீன் லைஃப் இருக்கு இல்லையா, அந்த நாளையே மிக உன்னிப்பாக கவனித்து அதை கவிதையாக மாற்றுவது. அதுக்காக தான் அந்த பாரதியோட ஒரு இது சொன்னேன், வானகமே வையகமே, அந்த வானகமே இளவெயிலே மரச்செறிவே அப்படின்றது. இது தினமும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் அதுக்கு அடுத்த லைன் அவன் அந்த பாரதி எழுதும் போது தான் நமக்கு அதுக்கு வேற ஒரு அர்த்தத்தை வருது. தமிழில் அப்படி எழுதப்பட்ட கவிதைகள் அப்படின்னு பார்த்தா, அதான் நான் சொன்ன மாதிரி ஏகப்பட்ட கவிதைகள் இருக்குது. ஒரு ஒரு கவிதையிலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். கானாசு என்ற மொழிபெயர்ப்பாளர் என்று விமர்சகர் என்று அதிகமாக அறியப்பட்ட கானாசுடைய ஒரு கவிதை ஒன்று உண்டு. எனக்கு ஒரு கை அப்படின்னு ஒரு தலைப்பு. என் கையை பிடித்து கொண்டு என் பேத்தி தாத்தா தாத்தா என்கிறாள். எனக்கு பிடித்து கொள்ள ஒரு கை எங்கேயுமே காணுமே அப்படின்னு அந்த கவிதையை முடிக்கிறார். இதுலேருந்து ஓரளவுக்கு உங்களால் புரியும்னு நினைக்கிறேன். தினமும் அவங்க வாக்கிங் போகும்போது அல்லது வெளியில் போகும்போது அவருடைய பேத்தியை கூட்டிகிட்டு போகிற ஒரு தருணம் அது. தாத்தா தாத்தான்னு ரொம்ப ஆசையோடு வருது. ஆனால் எனக்கு பிடிக்க யாருமே இல்லையே அப்படின்னு. அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் அவருடைய துணையை இழந்திருக்கலாம், அல்லது அவருக்கு இணையான நண்பர்களை இழந்திருக்கலாம். அவர் வயதொத்த அவருடைய எண்ணத்தை ஒத்த நண்பர்களை தோழமைகளை அவர் இழந்திருக்கலாம். ஒரு ஒரு பேத்தி துணையாக இருந்தாலுமே அவர் தன்னை துணையாக அந்த பேத்தியை நினைக்கல, அது தனக்கான ஒரு கேரிங்காக எடுத்துக்கிறார். அப்போது இது சாதாரணமாக வாசிக்க வேண்டிய இந்த இந்த கவிதைக்கு, சாதாரணமாக கடந்து போக வேண்டிய இந்த கவிதைக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். தினமும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் பிரமிள் எழுதின வண்ணத்து பூச்சியும் கடலும், நான் கவிதையை வாச்சிடுறேன். சமுத்திரக்கரையின் பூந்தோட்ட மலர்களிலே தேன் குடிக்க அலைந்தது ஒரு வண்ணத்து பூச்சி. வேலை சரிய சிறகின் திசை மீறி காற்றும் புரண்டோட கரையோர மலர்களை நீத்து கடல் நோக்கி பறந்து நள்ளிரவு பாராமல் ஓயாது மலர்கின்ற எல்லையற்ற பூ ஒன்றில் ஓய்ந்து அமர்ந்தது முதல் கணம். உவர்த்த சமுத்திரம் தே தேனாய் இணைக்கிறது. உவர்த்த சமுத்திரம் தேனாய் இணைக்கிறது. இது வாசிப்பதற்கு கொஞ்சம் இதுவாக இருந்தாலும் இதனுடைய பொருளாக நாம் கொள்வது இந்த கடல். இந்த கடலை ஒரு பெரிய மலராக கற்பனை பண்ணுறாரு. இந்த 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 சமுத்திரத்தை பெரிய மலராக க கற்பனை பண்ணுறாரு. அப்போ இந்த கற்பனை எங்கேருந்து வைக்கிறாருன்னா பூமிக்கு வெளியே போயிடுறாரு அவர். இந்த பிரபஞ்சத்துக்கு வெளியில் நின்று பார்க்குறது ஒரு சேட்டலைட்டு. இப்போ நீங்கள் நிறைய சேட்டலைட்டை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. சேட்டலைட்லேருந்து இந்த பூமியை பார்க்கும்போது அது அன்றாடம் அந்த ஒவ்வொரு கணமும் மலர்ந்து கொண்டிருக்கிற ஒரு மலராக தான் அதை பார்க்குறாரு. அப்போ ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு விஷயம் அது அப்படியே பூ விரிஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த காட்சியை நினச்சி பாருங்கள். அப்போது இது தினமும் தினமும் இல்லை, ஒவ்வொரு கணமும் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கவிதையாக மாற்றுற இடம். அது நான் சொன்னபடி தினப்படியான ஒரு விஷயத்தை நம்ம நம்ம அது வேறு ஒரு கண் கொண்டு பார்க்குற இடம் தான் அன்றாடத்தை பேசக்கூடிய கவிதைகள். உங்கள் எல்லாருக்கும் சமூக இணையதளத்தை மூலமாக இந்த கவிஞருடைய பேர் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க, அல்லது நீங்களே பயன்படுத்தியிருப்பீங்க. இது வந்து தமிழ் கவிஞர் தான் நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருக்கோம். ரூமி என்ற கவிஞர், அவர் ஒரு கவிதை எழுதியிருக்காரு. எத்தனை காலம்தான் ஒளித்தே வைத்திருப்பாய் உனது அழகான அந்த திருவிழா புன்னகையை, ஒரு பூவிற்கு கற்றுக்கொடு உன் இதழ் சிரிப்பை, நித்தியமான ஒன்று நித்தியமான ஒன்று எப்போதுக்குமாக வெளிப்படுத்தப்படட்டும் அப்படின்னு. தினமும் பார்க்கக்கூடிய அந்த பெண்ணை பற்றிய ஒரு கற்பனையான ஒரு இடத்த வந்து அவர் ஒரு பூவோட கனெக்ட் பண்ணி அதுக்கு கற்றுக்கொடு அப்படின்ற மாதிரியான ஒரு கவிதை. அப்புறம் எனக்கு தெரிந்து இந்த அன்றாடத்தை பேசக்கூடிய கவிதை கவிஞர்கள்னு நான் நினைக்கிற அல்ல மிக முக்கியமான சில நபர்கள் இருக்காங்க. அதில் மிக முக்கியமான நபர் தேவதச்சன்னு நான் என்னுடைய பார்வையில் நான் பார்க்குறேன். அது தினசரி வாழ்வின் கவித்துவம்னு கவிஞர் சபரிநாதன் அவரை கூப்பிடுற குறிப்பிடுறாரு. அவருடைய ஒரு கவிதை இரவின் பொருட்கள். இரவின் பொருட்கள் சிலவே போலும், ஒரு தலையணை, ஒரு எளிய மிருதுவான காற்று, அணைக்கப்பட்ட தொலைக்காட்சி, இது போதும் நம் இரவை உறக்கத்தை வாழ்வதற்கு. புலன்களின் இரவில் வசிப்பவர்கள் கொஞ்சமாய் சம்மதித்தால் போதும் போல அப்படின்னு முடிச்சிருக்காரு. நம்ம தினமும் இரவு தூங்கும் போது தொலைக்காட்சி, இன்றைக்கி வந்து நம்ம கையில் இருக்கக்கூடிய அலைபேசி, இதை அணைச்சிட்டாலே போதும் நம்ம தூங்குவதற்கான, நம் நிம்மதியாக உறங்குவதற்கான ஒரு தருணத்தை ஏற்படுத்த முடியுன்றது. அப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தினசரி பார்க்கக்கூடிய அந்த பொருட்களை வைத்தே இது ஒரு கவிதையாக மாற்றக்கூடிய இடம். இது ஒன்று. அப்புறம் அன்றாடத்தை பற்றி பேசும்போது தவிர்க்க முடியாத ஒரு நபர் வந்து விக்ரமாதித்தனுடைய கவிதைகள். அப்போது விக்ரமாதித்தனுடைய கவிதை கவிதையில் ஒன்று, அன்றாடத்தை ஒன்றும் செய்ய முடியவில்லை. இதை அந்த கவிதையிலே வருது. அன்றாடம் வந்து போகிறது, அன்றாடத்தின் சவால் அன்றாடம் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அன்றாடத்திடம் அன்றாடம் கோபித்து கொள்ள முடியுமா? கோபித்து கொண்டு இருக்க முடியுமா? சமரசம் செய்து கொள்ளவும் வழி இல்லை. அன்றாடத்தை அன்றாடம் சமாளித்து தான் ஆக வேண்டும்.
போக்கு காட்டவும் இயலாது. அன்றாடம் உறக்கம் வரும் வரையிலும் அன்றாடத்தை கண்டு கண்டு அச்சமாக இருக்கிறது. அதை ஒரு நாளும் அவன் தினசரி நாட்களை கடப்பதற்கு பெரும் பாடுபடுகிறான் என்பதை சொல்லக்கூடிய கவிதை. கடைசி வரை இப்படியாக முடிக்கிறார். அன்றாடத்தை பற்றி யாருமே ஏன் எழுதாமல் விட்டுவிட்டார்கள் அப்படின்னு அவர் ஒரு கேள்வியோடு முடிக்கிறாரு. ஆனால் அன்றாடத்தை கொண்டாடக்கூடிய தமிழ் கவிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு சின்ன கவிதை, நல்ல பெண்ணடி நீ, இதை எழுதியவர் சீமணி. நல்ல பெண்ணடி நீ, முகத்திரை இழுத்து விட இரண்டு வாரம், முகத்திரை எடுத்து விட இரண்டு வாரம், வேறு வேலையே இல்லையா உனக்கு? கவிதையின் தலைப்பு நிலவு. தினமும் பார்க்கக்கூடிய வளர்பிறை தேய்பிறைய ஒரு கவிதையாக மாற்றக்கூடிய இடம். அதுக்கடுத்து நான் வாசித்ததில் பசுவையா என்ற சுந்தரராமசாமியோட ஒரு கவிதை, ஒரு நிலவுக்கு காத்திருத்தல். தினமும் பார்க்கக்கூடிய அந்த வீடு சலிப்பு ஏற்படுத்தி அந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நினைக்கக்கூடிய பலர் பலரும் இருக்கையில் அவரும் ஒருவராக இருக்கிறார் இந்த கவிதையில். இந்த வீட்டில் நான் குடியிருக்க விரும்பவில்லை, இந்த பாதைகளில் நடக்கவும் என்னால் முடிவதில்லை. இன்று காற்று சதா புழுதியை கிளப்பிக் கொண்டிருக்கிறது. குழந்தைகள் மோசமாக சத்தமிடுகிறார்கள். பறவைகளின் மௌனம் என்னை சங்கடப்படுத்துகிறது. செடிகளோ மரங்களோ பூப்பதில்லை இங்கு. கடலோரம் அதிக தூரம் இல்லை என்றார்கள். இரவு விடாது நடந்தால் விடிய விடிய போய் சேரலாம் என்றார்கள். நான் காத்து கொண்டிருக்கிறேன் இப்போது ஒரு நிலவு நாளுக்கு. நான் முதல்ல ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தினமும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இதில் வந்து அதை கவிதையாக மாற்ற இடம் தான் மிக முக்கியமானதாக இருக்குது. அடுத்ததாக கல்யாண்ஜியோட ஒரு கவிதை, தினசரி வழக்கமாகிவிட்டது. தபால் பெட்டியை திறந்து பார்த்துவிட்டு வீட்டுக்குள் நுழைவது. இரண்டு நாட்களாகவே எந்த கடிதமும் இல்லாத ஏமாற்றம். இன்று எப்படியோ என்று பார்க்கையில் அசைவற்று இருந்தது ஒரு சின்னஞ்சிறு இறகு மட்டும். எந்த பறவை எழுதியிருக்கும் இந்த கடிதத்தை? அவருடைய ஒரு சின்ன லைன் ஒன்று இருக்குது, காற்று உதிர்க்கவில்லை, காற்றில் உதிர்கின்றன மலர்கள். இது தினமும் நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அது சாதாரணமாக நம்ம போயிட்டு அந்த மரத்துலேருந்து உதிர்ற இலைகளோ மலர்களோ அப்படி அப்படி கடந்து போகிறோம். ஆனால் அது ஒரு கவிதையாக மாற்ற தருணம். அது ரொம்ப உங்கள் எல்லாருக்கும் கேள்விப்பட்ட கவிஞர் மனுஷபுத்திரனுடைய இல்லாமல் இந்த இந்த கவிதைக்குள்ளே நான் முடிய முடிக்க முடியாது. அது அவருடைய ஒரு கவிதையை மட்டும் நான் இங்கே வாச்சிடுறேன்.
அங்கேயே கண் முன்னால் ஒரு வசந்தம் போனது, நான் மட்டும் அங்கேயே நின்று கொண்டிருக்கிறேன், ஏதோ ஒரு பேருந்தை தவறவிட்டது போல. ரொம்ப முக்கியமான ஒரு லைன்ஸ் இவர் எழுதியிருக்கிறாரு, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அழுகை வராமல் இல்லை, ஒரு வைராக்கியம் உங்கள் முன்னால் அழக்கூடாது என்று. இதுவும் தினப்படியான ஒரு விஷயமாக கூட எடுத்துக்கலாம், அல்லது அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்க நமக்கு செய்யக்கூடிய ரொம்ப நல்ல காரியங்களில் இதுவும் ஒன்று, அவங்க முன்னாடி அழாமல் பார்த்துக்கிறது. ஓகே, இது இது கடந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு இடத்துக்கு நீங்கள் டெய்லி போயிட்டு வரீங்க அல்லது அடிக்கடி போயிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல பார்க்கக்கூடிய மனிதர்களை மனிதர்கள் அங்கே வேலை செய்யக்கூடிய நண்பர்கள், ஊழியர்கள், இவங்க எத்தனை பேரை நம்ம வந்து ஒரு ஹாயோ அல்லது சாப்பிட்டீங்களோ அப்படின்னு கேட்குறோன்னு தெரியல. ஆனால் கவிஞர் இசை வந்து இதை ஒரு கவிதையாக, ரொம்ப அழகான ஒரு கவிதையாக மாற்றிருக்கிறார். அதை நான் வாச்சிடுறேன். முதல் முறை பார்த்தபோது ஊரும் பேரும் விசாரித்தேன். முதல் முறை பார்த்தபோது ஊரும் பேரும் விசாரித்தேன். முதல் முறை பார்த்தபோது ஊரும் பேரும் விசாரித்தேன் என்பது தவிர உறவேதும் இல்லை. இப்போது ஊர் மட்டும் நினைவிருக்கிறது. இடையில் சில மாதங்கள் காணாமல் போய்விட்ட அந்த வளர் இளம் சிறுவன் இன்று மீண்டும் தென்படுகிறான். கருத்த வதனத்தின் நெற்றி பொட்டில் சந்தனத்தின் பொன்னூஞ்சல் அன்று போலவே ஆடிக்கொண்டிருக்கிறது. என்னை தூரத்தில் கண்டதும் என்னை தூரத்தில் கண்டதும் முகம் முழுக்க அரும்பி நெளிந்து குழைந்து நெருங்கி வந்து சாப்பிட்டீங்களா என்ன என்றான். நேரம் அப்போது முற்பகல் பதினொன்று முப்பது. ஆகவே அது காலை உணவை குறிக்காது, மதிய உணவை குறிக்காது, உணவையே குறிக்காது. அவ்வளோதான் கவிதை அதோட முடியுது. அப்போது அவன் கேட்ட அந்த அந்த வாஞ்சியான அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வி வந்து அவனுக்கும் நமக்குமான ஒரு இணைவை ஏற்படுத்துறது. இந்த இணைவு எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, அவன் இவர் கேட்ட ஒரு கேள்வி தான், பேர் என்ன ஊர் என்னன்னு கேட்டது தான். இப்போ நம்ம சக ஊழியர்களை, சக பேரை, இத்தனை பேர் எத்தனை பேர் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறோம் அல்லது எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறோன்ற ஒரு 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 உள்ள இந்த இந்த கவிதையை நம்ம பிரித்து பேசிக்கிட்டே தான் இருக்கலாம். நேரம் இன்காமல் இதோட முடிச்சுக்கலாம். அதாவது ஒரு சின்ன கேள்வி, ஒரு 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 சிநேகமான ஒரு புன்னகையே போதுமானது நமக்கு மனிதர்களோடு சேருவதற்கு. இது சொல்லக்கூடிய கவிதை. கவிஞர் கௌரி பிரியாவுடைய ஒரு அழகான கவிதை ஒன்று இருக்குது, சின்ன கவிதை தான். அங்கே தான் நிற்கிறது மரம், அங்கே தான் நிற்கிறது மரம், ஓரிரவு ஒரு பகலில் பூமியின் ஒரு சுழற்சி தூரத்தை உச்சாணி கொம்பு கொண்டு பிரபஞ்சத்தில் உழுத வண்ணம் அங்கேதான் நிற்கிறாள்.
இது வரைக்கும் மரத்தை பற்றி பேசிட்டாங்க. இப்போ பக்கத்தில் இருக்கிற ஒரு விஷயம், அங்கேயே தான் நிற்கிறாள் மௌனம் துறவாத பிச்சியும். இது நம்ம டெய்லி பார்க்கக்கூடிய ஒரு மரத்தையோ அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தை சேர்த்து எழுதக்கூடிய ஒரு விஷயம். இந்த மௌ இந்த இந்த இடத்துல இந்த ம இந்த மௌனம் துறவாத பிச்சின்ற இடத்துல தான் அந்த அந் நம்ம பார்க்கக்கூடிய அந்த விஷயத்தை டோட்டலி வேறு மாதிரியாக மாற்றுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்படியே நான் அன்றாடத்தை பற்றி பேசி, அன்றாட இன்னும் ஏகப்பட்ட கவிஞர்கள் இருக்காங்க, அன்றாடத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். யோசிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு யாருடைய அன்றாடம் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இதுக்கு காரணமாக கவிஞர் வினயனோட ஒரு கவிதை ஒன்று இருக்குது. யானை கட்டி போரடித்தீர்கள், சரி, யாருக்கு கிடைத்தது நெல்லுச்சோறு? யானை கட்டி போரடித்தீர்கள், சரி, யானைலாம் கட்டி அடிச்சுட்டு வைக்கிறீங்க, சூப்பர், யாருக்கு கிடைத்தது நெல்லுச்சோறு அப்படின்ற ஒரு கேள்வி பின்னாடி நடந்த ஒரு வரலாற்றின் பெருமையின் மீது அல்லது பெருமிதம் மீது அல்லது சுய தம்பட்டம் மீது ஒரு பெரிய கேள்வி அவன் வீசி எறிகிறான் பின்னாடி வரலாற்றின் மீது. அப்போது அந்த கேள்வியோட பதிலிருந்து நம்ம தேடக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அப்போது இது யாருடைய அன்றாடத்தை நம்ம இவ்வளோ நாளாக பேசிகிட்டு இருக்கோம்? ரொம்ப வசதியாக இல்லை ரொம்ப கொஞ்சம் ஓரளவுக்கு வசதியாக இருக்கக்கூடிய கவிதைகளை நம்ம வாசிச்சிட்டே இருக்கிறோம். அப்படி அப்படி தான் அன்றாடத்தை பற்றி பேசியிருக்காங்களான்னு கேட்டால் இல்லை. தமிழில் அதுக்கு இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கொடுத்தீங்கன்னா அதை பற்றி ஒரு ஒரு தினமும் தினப்படியாக ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கையில் படக்கூடிய போரா போராட்டங்கள், முரண்கள், இதை கடந்து பேசக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அதை பாடக்கூடிய கவிஞர்கள். இதையும் பாரதிட்டிருந்தே ஆரம்பிக்கலாம். நம்ம பாரதியுடைய சொல்லிலிருந்தே ஆரம்பித்து நம்ம பின்னாடி போயிட்டே இருக்கலாம். அவ்வளவு போராட்டங்களை எழுதக்கூடிய கவிதைகள் இங்கே உண்டு. அவருடைய வினயனுடைய ஒரு கவிதையை இப்படி தான் ஆரம்பிக்குது. அன்றாடம் ஆத்துக்கு ஆத்துக்கு முட்டியும் காலாண்டுக்கு ஒரு முறை கண்டங்கத்திரியும் தவறாது தேய்க்கும் தலைவெட்டுக்காரி நாள்பட்ட இளங்கண்ணியை கரை சேர்க்க நாயாய் பேயாய் நானிலமெங்கும் மலைந்து நல்ல வர வரனொன்றை பார்த்தாயிற்று, நல்ல வரம் ஒன்றை பார்த்தாயிற்று. தோ போறேன் தோ போறேன் என்று கிடந்தவள் மனம் நோவ ஏன் மசிர் மசிரென கத்துகிறாய் கத்துகிறாய் ரத்தனம்பா. இது அந்த கேரக்டர் கூப்பிட்ற இடம். மாலை எடுத்து போட்டு நிற மறக்க விளக்கு பார்த்து மாங்கல்யம் தொட்டு கொடு, ஈனும் கன்றுமாய் கொடிதாங்கும் ஆளாய் செழிக்குமா செழிக்கும் அவள் அப்படின்னு அதோட முடிச்சிருக்காரு. செழிக்கட்டும் அவள் அப்படின்னு முடிச்சிருக்காரு. அப்போது ஒரு ஒரு கடமையை நம்ம செய்வதற்கு அன்றாடம் கஷ்டப்படக்கூடிய இந்த உலகத்தில் உலரக்கூடிய இந்த இடத்த கவிதையாக்கக்கூடியது. இப்போ இது பற்றிய நம்ம பேச ஆரம்பித்தா நிறைய பேசலாம். இதுக்கு அடுத்தது ஒரு கவிதை.
இந்த அன்றாடத்தை ரெண்டு வகையை பிரிச்சுக்கலாம். தினப்படியே ஒன்று, அடிக்கடி நடப்பது ஒன்று. வாரத்தில் நாலு நாட்கள் ஒருத்தரை பற்றி நினைக்கிறோன்னா அது வாரம் முழுக்க நினைக்கிற மாதிரி தான். மாதத்தில் ஒரு பத்து நாட்கள் நினைக்கிறோம்னா மாதம் முழுக்க நினைக்கிற மாதிரி தான். அந்த வகையில் இந்த கவிதையை நான் இந்த வகைக்குள்ளே கொண்டு வரேன். இது விடுதலை சிகப்பியோட கவிதை. நாலாம் வகுப்பில் இந்திய வரைபடத்தில் குஜராத்தில் நாலாம் வகுப்பில் இந்திய வரைபடத்தில் குஜராத்தில் காவி வண்ணம் தீட்டுக, பஞ்சாபில் பச்சை வண்ணம் தீட்டுக, கேரளத்தில் சிவப்பு வண்ணம் தீட்டுக, ஆந்திராவில் மஞ்சள் வண்ணம் தீட்டுக எனும்போது தப்பு தப்பாக தீட்டியதால் எல்லோரையும் அடித்த மீனாட்சி டீச்சர் எங்களூர் வரைபடத்தை தீட்டி கொடுத்து ஊரையும் சேரை சேரியையும் வெவ்வேறு வண்ணம் தீட்டி வேறுபடுத்தி காட்டுக. எங்களூர் வரைபடத்தை கொடுத்து ஊரையும் சேரியையும் வெவ்வேறு வண்ணம் தீட்டி வேறுபடுத்தி காட்டுக என்றால் எல்லோரும் வாங்கியிருப்போம் பத்துக்கு பத்து. இது எங்கேயோ ஒரு இந்த இந்த அந்த வாசிச்சுட்டு இருக்கிற இந்த தருணத்தில் இப்படியாக பிரிக்கப்படுவதும் அல்லது இப்படியாக பார்க்கப்படுவதும் தொடர்ந்து இந்த சமுதாய சூழலில் நடக்குது அப்படின்றதான். இதெல்லாம் கரைஞ்சு போய் இதெல்லாம் எந்த கஷ்டங்களும் இல்லாமல் நான் முதல்ல வாசித்த சில வசதியான கவிதைகள் மாதிரி எல்லோரும் எழுதணும்னா அதுக்கு ஒரு ஒரு பிரளயமோ அல்லது பெரிய இதுவோ நடந்து தான் ஆகணுன்ற மாதிரி தான் தோணுது. இந்த மந்திரம் போல் ஒரு சொல் அப்படின்னு ஒரு பாரதி சொல்வான், அதுபோல் மந்திரம் போல் ஒரு கவிதை அல்லது ஒரு கதை, இந்த ஏதாவது ஒரு இந்த உலகத்தையே புரட்டி புரட்டி போட்டுறாதான்னு இயங்கக்கூடிய விஷயங்களை நானும் வருவேன், இயங்கக்கூடிய ஆட்களை நானும் வருவேன். இப்படி தமிழ் கவிதைகளில் ஏகப்பட்ட சிக்கலோட அன்றாட கவிதைகள் இன்றைக்கும் எழுதப்பட்டு கொண்டு தான் இருக்குது. நேரம் கருதி நான் குறைவான நபர்களை சொல்லியிருக்கேன். நான் கொண்டு வந்ததே ஒரு இருபத்தி மூணு பேருடைய கவிதை. வாசித்தோம்னா அஞ்சு நிமிஷம் டைம் காட்டிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு டைம் காட்டாமல் முடிச்சுக்கிட்ட ஆள் நான் தான் நினைக்கிறேன். அதுக்கே ஒரு நன்றி சொல்லலாம்னு எனக்கு நான் நன்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி.